வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. நம்மளோட எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி பலன்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து வக்ர கதியில இயங்கும் போது அந்த கிரகம் அளிக்கக்கூடிய நற்பலன் கெடுபலன் ஒரு தனி லிஸ்ட் இருக்குங்க. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரகம் வந்து இயற்கையா பயிற்சி ஆகுதுன்னா அதாவது முன்னோக்கி போயிட்டு இருக்கு, இது ரெட்ரோகேட் பின்னோக்கி வருது, வக்ர கதியில இயங்குதுன்னா அதோட இயல்புநிலை கொஞ்சம் மாறும். அப்படி இயல்புநிலை மாறும்போது மனிதருக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் ராசி பிளஸ் லக்ன அடிப்படையில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா குருவோட வக்ர பயிற்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த குருவோட வக்ர பயிற்சி காலம் எப்போன்னு பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி வர்ற பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதியில இயங்க போறாருங்க. இந்த வக்ரகதி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் இருக்க போகுது. இந்த நாலு மாசம் குரு பகவான் வக்ரகதியில இயங்கும் போது மனிதர்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கெடுபலனை கொடுப்போம் நம்ம தெளிவா பார்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. சனி பகவானை ஆட்சி நாயனா கொண்ட இந்த கும்ப ராசி கும்ப லக்ன நண்பர்களுக்கு இந்த குருவோட வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்க போகுது? அதாவது இந்த பொதுவா இந்த குரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. உங்க அபிலாசைகள் லாபத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் இடமான அந்த தனுசுக்கு அவர் தான் அதிபதி. அதே மாதிரி உங்க ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்து அதிபதியான இந்த குரு பகவான் மீனத்துல இருக்கார். இந்த தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதி குரு. இந்த குரு வந்து இருக்கிறது நான்காம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய அந்த சுக ஸ்தானத்துல அமர்ந்திருக்காருங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்க எல்லாமே கும்ப ராசிங்கிற மாதிரி துன்ப ராசின்னு வச்சுக்கலாம் சார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்க. மதில் மேல் பூனை, தெளிவா சொல்லணும். இந்த பூனை இந்த பக்கமும் குதிக்க முடியாது, இந்த பக்கம் குதிக்க முடியாது, மெல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது. இது எல்லாத்துலயும் பிரச்சனை சார். உடம்புல இருந்து குடும்ப வாழ்க்கையிலேருந்து தொழில இருந்து ஒரு கம்பெனில வேலை செய்யறோமோ அங்க இருந்து சரி, சக ஊழியர்கிட்டையும் சரி, வாழ்க்கை முறைகள்லையும் சரி, உற்றார் உறவினர்களையும் சரி, எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள். இந்த பிரச்சனைக்கே தீர்வே கிடைக்கல சார். முன்னாடி நான் ரெண்டு அடி வச்சா என்ன பின் பின்னாடி பத்து அடி தள்ளுது சார். அது மாதிரிதான் சார் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு சார். இந்த வக்ர பயிற்சி காலம் எனக்கு நல்லது பண்ணுமா சார்னா அது என்னன்னு தெளிவா பார்ப்போங்க. பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த நான்காம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ரமாகும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா உங்க தனஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கும் வாக்குஸ்தானத்துக்கும் மூணாம் இடம் இந்த நான்காம் இடம். அப்ப மூணாவது அதிபதி எங்க இருக்காரு? நாலு இருக்காரு. நா நாலுங்கிறது உங்களுக்கு அந்த ஸ்தானத்துக்கு மூன்றாம் இடம். லக்னத்துக்கு நாலு, உங்க ரெண்டாம் இடத்துக்கு அது மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், பொது மறைவு. அங்க போயிட்டு அந்த அதிபதி மறைஞ்சிருக்காருங்கும் போது நமக்கு அந்த நம்ம எதிர்பார்ப்பு இருக்க முடியாது இல்லையா? இவன் மறைஞ்ச வக்ரமாகறான்னா அப்ப நல்லதுதானே.
அப்போ இது வரைக்கும் உங்க வேலை இருந்த பிரச்சனைகள் இந்த கம்பெனிலே இருப்போமா, இல்ல வேற கம்பெனி போவோமா, இல்ல வேற கம்பெனி ஆஃபர் வந்தாலும் அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் விட முடியாது, ரெண்டுக்கும் இடையில மாட்டிட்டு முடிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கு, எக்கச்சக்கமான பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கீங்க. சேருவோமா வேணாமா? இங்க சேருவோம் போனாலும் சேர முடியல, இங்க எது பிரிவுன்னு போனாலும் பிரியறதுக்கும் மனசு வரல. அதாவது நல்லதுன்னு நான் சொல்றேங்க, எனக்கு ரொம்ப போயிடுதுங்க. நான் வந்து என் மனைவி கூடயே என் கணவன் கூடயே நான் சேரணும், அந்த சேர மோட்டிவேஷனா நான் பேசுறேங்க. ஆனா என்னமோ தெரிலங்க, அது கெடும்பா போய் முடியுதுங்க. என் கம்பெனிலையும் அப்படிதாங்க, நல்லதுன்னு பண்றேன் கெடும்பா போய் முடியுதுங்க. என் உடம்பும் அப்படிதான் சார், ஒரு நேரம் நல்லா இருக்கு, ஒரு நல்லா இல்லை சார். என் உடம்புல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்காங்க, வெளில சொல்ல முடியல சார். அது எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிட்டு தான் நான் வந்து வேலைக்கு போறேன் சார். இது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கீங்க. திருமண வாய்ப்பு வரையும் தட்டி தட்டி போகுது சார். குழந்தை பேர் எனக்கு கிடைக்கல சார் எனக்கு சொல்லிட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. இந்த காலகட்டம் பார்த்தா ஒரு நல்ல காலகட்டமா நான் பாக்குறேன். ஏன்னா கொஞ்ச காலம் தான். இந்த காலகட்டம் என்ன பண்ண போகுதுன்னா, நீங்க இருந்துகிட்டு இருக்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க போகுதுங்க. எப்படி சார் சொல்யூஷன் கொடுக்க போகுதுன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரமாகிறார் இல்லையா, அப்போ உங்களுக்கு இருந்துட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க போகுதுங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி சேர்றதுக்கு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து வேலையில இருந்து வேற வேலைக்கு மாறணும், அந்த இருதலை கொல்லி, அதாவது இப்படியும் போக முடியும் அப்படி போக முடியும் இருந்தா பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம ஒரு தீர்வு எடுக்கிறது சரியான சொல்யூஷன் கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில். அந்த தீர்வை நீங்க தான் பயன்படுத்திங்க, அதை சரியா பயன்படுத்த உங்க கையில தாங்க இருக்கு. ஆனா ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்க பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு சொல்யூஷன் காத்துக்கிட்டு இருக்கு. இருப்பினும் இந்த காலகட்டத்தை ஜென்ம சனி கூட இருக்கு, மறந்துடக்கூடாது. ஜென்ம சனி கூட இருக்கும்போது உங்களுக்கு எதுலையுமே ஒரு கவனமா இருந்துக்கணும் நீங்க. சரி, அடுத்தபடியா ஏழரை சனி போயிட்டு இந்த காலகட்டத்துல, ஜென்ம சனி இந்த காலகட்டத்துல எப்ப சார் நல்ல காலம் போறீங்க? இந்த ஜென்ம சனி நகரணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நீங்க வளர்ச்சியை நீங்க எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் கவனமா நம்ம என்ன நேரம் இருக்கோ அது சரியா திட்டமிட்டு என்ன பண்றோம் ஏது பண்றோம் நம்ம ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சு நீங்க காய நகர்த்தணுங்க. இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் என்ன சார் பண்ணுன்னா, உங்களுக்கு உடல் ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வருங்க. உடம்புக்குள்ள எக்கச்சக்கமா நோய் நொடிகள் இருக்கு. ஏதோ ஒரு மாத்திரையை போடுறேன், ஏதோ நான் வேலையை பார்க்கிறேன், என்னால முடியலைங்க சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல டாக்டரை பார்க்கறதுக்காகவும் நல்ல மருந்துகள் எடுக்கிறதுக்காக அந்த அந்த ஒரு அட்வைசரை உனக்கு கொடுக்கும். ஒரு அட்வைசர் வருவாங்க, சொல்லுவாங்க இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. அப்போ நல்ல அட்வைசர் மூலியமாக ஒரு நல்ல மருத்துவர் மூலியமா உங்களுக்கு வந்து மருத்துவம் கிடைக்க போறீங்க. உடம்புல இந்த சீக்கு பிணி பிணி உங்களுக்கு குறையக்கூடிய காலமும் பாக்குறேங்க. சார் அந்த காலத்துல வீடு வாங்கலாமா வண்டி வாங்கலாமான்னா, வீடு வண்டி வாங்குறதுக்கு உகந்த காலமே கிடையாது. ஆனா புதுப்பிச்சுக்கலாம். வீடு இருக்கு சார், நான் புனரமைக்க போறேன் சார், வீட்டுக்கு நான் வந்து பெயிண்ட் அடிக்க போறேன் சார், வண்டி நான் சர்வீஸ் விட போறேன் சார், ரொம்ப நல்லது. நம்ம நம்ம பண்ணி சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இந்த காலகட்டம். இதுக்கு உங்க நல்ல காலகட்டமா இருக்குங்க. அதே மாதிரி ஜாப் ஆஃபர் வரும். அந்த ஜாப் ஆஃபரை வந்து தெளிவா நீங்க யோசிச்சுதான் பண்ணணும். நாலு மாசம் தான், குறுகிய காலம் தான். அதுக்கு பிறகு ஜென்மத்துல சனி இருப்பார். சோ அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம தெளிவா நம்ம யோசிச்சு தான் இங்க நம்ம நடைமுறைக்கு வரணுங்க. இது ஒண்ணு. சார் மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? மாணவர்கள் எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல செல்ஃப் கான்பிடன்ட் அதிகமா இருக்கும். என்னால முடியும், நான் எதையும் பார்த்துருவேன், அந்த எண்ணம் மட்டும் வேண்டாம். ஒரு வாட்டிக்கு பல வாட்டி எழுதி பாருங்க. படிக்கிறது மறந்து போற வாய்ப்புகள் இருக்கும், பதட்டம் இருக்கும் மைண்ட்ல எப்பவுமே. அதனால என்ன பண்ணுங்க, படிக்கிறதை எழுதி பார்த்துக்கோங்க. என்னால முடியும், நான் பார்த்துருவேன்னா அது கடைசி நேரத்துல மறந்து போற வாய்ப்புகள் இருக்கு. அதனால தெளிவா இருந்துக்கோங்க. இல்லத்தரசிகள் எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல நம்ம வந்து பழசை பத்தி பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம நீங்க முடிஞ்ச அளவு மௌனமா இருங்க. அடுத்தவங்க பிரச்சனையை தலைக்கே எடுக்காதீங்க. உங்க குடும்பத்தை பாருங்க, வேற எந்த ஒரு பிரச்சனையும் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. உங்க கணவன் மனைவி, உங்க குடும்பம், அதை அதை பார்த்துட்டு அப்படியே ரன் பண்ணிட்டு வந்து தேவையில்லாத பிரச்சனை நீங்க ஈடுபட வேணாம். ஷேர் மார்க்கெட் பண்ண போறேன் சார், நான் இது பண்ண போறேன் சார், நான் வந்து லான் வாங்கலாமா நினைக்கக்கூடிய அந்த சீனியர் சிட்டிசனுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். என்ன செஞ்சுட்டு இருங்க அப்படியே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பொதுவா இந்த கும்ப ராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு நம்ம எஸ்கா என்ன சொல்றோம்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்த உங்களுக்கு வருகின்ற அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வை ஏற்படுத்தி கொடுக்குற அமைப்பு இந்த அமைப்பு இருக்கு. அந்த தீர்வை நீங்க தான் பயன்படுத்திக்கணுங்க. ஆனா வந்து இந்த காலத்தை கவனமா இருக்கு. ஜென்ம சனியை வச்சு நீங்க நகரும் போது கவனத்தோட நகருங்க. இந்த வக்ரகாலம் நல்லது உங்களுக்கு கொடுக்கும். கொடுத்தாலும் நீங்க ஜென்ம சனி இருக்கும்போது கவனத்தோட நீங்க நகர்ந்து வாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சி. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி சார் நான் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கும் ஜென்ம ராசிக்கும் எடுத்து பாருங்க. ரெண்டு லக்ன ராசி ரெண்டுத்தையும் எடுத்து நீங்க கம்பேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன நிலை பெற்றிருக்காரு, அதாவது இயற்கையாவே நீங்க பிறக்கும் போது குரு வக்ரமாயிருக்காரா இல்ல நல்ல நிலையில இருக்காரான்னு பாருங்க. எப்படி சார் நான் பாக்கணும், கட்டத்துல குரு போட்டிருப்பாங்க, குரு பாத்துல பேன் போட்டா வக்ரம், இல்ல இங்கிலீஷ்ல ஆர்னு போட்டிருப்பாங்க ரெட்ரோகேட். இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி தசாயில எடுத்து பார்க்கும்போது குரு மகா தசை நடக்குது, இல்ல குருவோட புத்தி நடக்குது, இல்ல குருவோட அந்தாரம் நடக்குதுன்னா இந்த காலகட்டம் நல்லதா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தான் நம்ம மேட்ச் பண்ண முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகாது. ஏன் சார் நான் சொல்றேன்னா, நீங்க பிறக்கும் போதே குரு பகவான் வந்து நிலை என்ன, குரு உச்சமாயிருக்காரா நீச்சமாயிருக்காரா பகை வீட்டுல இருக்காரா நண்பர் வீட்டுல இருக்காரான்னு பார்க்கணுங்க. இதே இல்லாம சுய ஜாதகத்துல குரு நின்ற நட்சத்திர பாதம் என்ன, நட்சத்திர கால் என்னன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, அவர் நட்பு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல பகை நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்காரா, இது ஒண்ணு. அடுத்தபடியா குரு வந்து யாரால பார்க்கப்படுறாரு, பாவியால பார்க்கப்படுறாரா, இல்ல பாவியோட சேர்க்கையில இருக்காரா, இல்ல பாவியோட வீட்டுல அவர் அமர்ந்திருக்காரா, இல்ல பாவியோட கிரக சேர்க்கையில கிரக யுத்தத்துல அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ப்ரொடெக்ஷன் ரெமெடி உங்களுக்கு கிடைக்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பொதுவான பலன்கள் தான். ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம எல்லா உலக மக்கள் அனைவருக்குமே நம்ம காமா நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய பலன். இந்த காலகட்டத்தில் எங்க பரிகாரம் சொல்லுங்க சார். நான் இந்த காலகட்டத்தை தமிழ்நாட்டுல கும்பகோணத்துக்கு அருகாமையில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆலங்குடியில போயிட்டு அங்க குருவோட கோயில் இருக்கு. அந்த குரு கோயில போயிட்டு குருவை வழிபாடு பண்றதுங்கிறதும் அந்த குருவுக்கு உங்களால முடிந்த அபிஷேகங்கள் செய்யறதாலே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்குங்க. அடுத்தபடியா வந்து குழந்தைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பதாலும் எழுது பொருட்கள் வாங்கி கொடுப்பதாலும் குருவோட அனுகூலம் நன்றாக கிடைக்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் அசைவம் உண்ணாமல், அவற்றுள் வார்த்தைகள் பேசாமல், பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல், பிற உயிரினங்களுக்கு பாவம் தீங்கு இழைக்காமல் நடந்து கொள்வதன் மூலமாகவும், அன்றைய நாள குருவை வழிபாடு பண்ணுவதன் மூலியமாகவும் குருவோட முழுமையான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், இல்ல எனக்கு வந்து பையனுக்கு வந்து காது குத்தணும், திருமணம் பண்ண நாள் குறிக்கணும் எனக்கு, இல்ல வேற ஏதும் சுப காரியங்களுக்கும் மற்ற காரியம் நாள் குறிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன் வேற நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.